Viewers, welcome back to our channel Tailor Stitching Info Tamil. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பவர் மிஷினில் நூல் கோர்க்கிறது எப்படிங்கிறத சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் ஸ்பூல் பின். இந்த ஸ்பூல் பின்னில் இந்த த்ரெட்டை வந்து நம்ம போடணும். போட்டுட்டு மேலே ஒரு ஹோல் இருக்கும், வந்து த்ரீ ஹோல்ஸ் இருக்கும். இதில் இந்த ஹோல் வந்து வழியாக வந்து நம்ம என்ன செய்கிறோம், த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து இதில் ஒரு த்ரீ ஹோல் இருக்கும், எஸ் மாதிரி. இதில் நம்ம வந்து எஸ் மாதிரி இதில் போடுறோம். இந்த ஹோல் வழியாக போட்டு இங்கே எடுத்து நெக்ஸ்ட்டு இந்த ஹோல் சென்டரில் உள்ள ஹோலை வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம், இந்த ஹோலில் விட்டு எடுக்கும். எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதில் ஒரு கம்பி இருக்கும். இந்த கம்பியில் இந்த சைடு வழியாக நம்ம என்ன செய்கிறோம், த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு இதில் ரெண்டு த்ரீ மூணாவது ஹோல் வழியாக நம்ம இதை எடுக்கும். எடுத்துட்டு இந்த இந்த யூ இருக்கிற மாதிரி இருக்கலாம், இந்த த்ரெட்டுடைய யூ ஷேப்பை நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த டிஸ்கில் இன்சர்ட் பண்ணிடுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை இப்படி இழுத்துனா அதில் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இதில் இருந்து போட்டு இந்த டிஸ்கில் இன்சர்ட் பண்ணிடணும். இதில் வந்து இதில் ஒரு ஹோல் இருக்குது, அந்த ஹோல் வழியாக என்ன செய்கிறோம், விடுறோம். விட்டுட்டு இதில் ஒரு டிஸ்க் இருக்குது, டென்ஷன் டிஸ்க்கு. இந்த டிஸ்க்கு வழியாக நம்ம இன்சர்ட் பண்ணி இதில் ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பிக்கு கம்பியில் மேலே விட்டு அப்படி கீழே இழுத்துட்டு இங்கே ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பி என்ன செஞ்சிடறோம், அந்த த்ரெட்டை கீழே விட்டு இப்படி மேலே இழுக்கும். இந்த கம்பி டேக்கப் லிவர். இதில் ரெண்டு ஹூக் இருக்கும். அந்த ஹூக்கு வழியாக இதுக்குள்ளே விட்டுறோம். விட்டுட்டு இந்த ரெண்டு ஹூக் வழியாக நம்ம அந்த த்ரெட்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு கம்பி இருக்கும், அந்த கம்பி வழியாக இதில் இப்படி விடுறோம். விட்டுட்டு இதில் ஒரு ஹோல் இருக்கும், அந்த ஹோல் வழியாக ஹோல் வழியாக விடுறோம். விட்டு இதை அப்படி எடுத்துடுறோம். எடுத்துட்டு இதான் needle. இந்த needle என்ன செய்ய போகிறோன்னா நம்ம வந்து த்ரெட்டை கோர்க்க போகிறோம். சுவிட்சை ஆன் பண்ணிக்கிட்டு இதை அப்படி இழுத்துட்டு இதை இப்படி எடுத்து இதை தள்ளிடுறோம். இதை இப்படி வெளி பின்னால் தள்ளிடுறோம். இதை என்ன செய்கிறோன்னா கீழே உள்ள கேஸில் என்னுடைய பெரிய பவர் மிஷினுடைய கேஸ், இந்த கேஸில் நம்ம பா த்ரெட் இந்த கேஸில் பாபினை இன்சர்ட் பண்ணி இதில் ஒரு ஒரு லைன் மாதிரி இருக்கும். அந்த லைனில் என்ன செய்கிறோன்னா இப்படி வச்சு இழுத்து சடக்குன்னு ஒரு சவுண்டு ஒன்று வரும். அப்படின்னா இது கரெக்டான மெத்தடில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த த்ரெட்டை இன்சர்ட் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு இதை என்ன செய்யணும்னா இதை வந்து கீழே நம்ம போடுறோம்.
ஏன் நம்ம பாபின் கேஸை வந்து இன்சர்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இந்த பிளேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இதில் வந்து இப்படி மடித்து
बार बार।
தையல் நீட்டாக இருக்கும். பவர் இந்த வீடியோவில் நம்ம பவர் மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறதுங்கிறத பற்றி பார்த்தோம். எப்படி ஸ்டிச் பண்ணணும், ஸ்டிச்சு விடு இந்த stitching வந்து எவ்வளோ தெளிவாக விழுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இன்னொரு டாப்பிக்கோடு நான் வரேன். Thank you. Thanks for வாட்சிங் this video. Thank you.